ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ண சதுர்புஜனம் பிரசன்னவதனம் தயாயத் சர்வ விக்னோபசாந்தயே மூசிகவாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பத சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயகபதே நமஸ்தே. உலகில் உள்ள அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் மற்றும் உறவுகளுக்கும் மற்றும் இந்த முத்து முனியப்பனுடைய அருள் பெற்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இனிய நன்றி கலந்த வணக்கங்கள். இந்த முனியப்பன் கோவிலுக்கு ஆதியந்தம் ஏது என்று இதுவரை நாம் கேள்விப்படவும் இல்லை, எனக்கு கிடைத்த தகவல்களும் இல்லை. சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் இருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முனியப்பன் கோவில் சுற்றியுள்ள இடங்கள் என்று பார்க்கும் பொழுது குத்துப்பாறை, பாறை சம்பந்தப்பட்ட அல்லது இயல்புக்கு விவசாயத்துக்கு மற்றும் இதை ஒரு நகரமாக பார்க்க முடியாத ஒரு கெக்கு குக் கிராமத்துக்கு மத்தியில் அமைந்துள்ளது. இதில் ஒரு காலத்தில் மனிதன் நடமாட்டமே இல்லாத காடுகளாக இருந்திருக்கிறது. அந்த காடுகளுக்கு மத்தியில் சித்தர்களால் உருவாக்கப்பட்டதா, பூஜிக்கப்பட்டதா அல்லது மன்னர்களால் உருவாக்கப்பட்டதா, பூஜிக்கப்பட்டதா என்று தெரியவில்லை. என்னுடைய அனுபவத்தில் இதில் சித்தர்களே உருவாக்கி இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அனுமானம். நான் கேள்விப்பட்ட வகையில் இந்த பிரபஞ்சத்தில் பூமியில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது. உயரம் பள்ளம், மேடு பள்ளம், உயரம் தாழ்வு என்று எண்ணற்ற ஏற்ற இறக்கங்களோடு இந்த பூமி இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த பூமி அல்லாத மற்ற கிரகங்களிலிருந்து கதிரலைகள் இந்த பூமியில் படுகிறது. இதில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கதிரலைகள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பரவும் பொழுது அல்லது வெளிப்படும் பொழுது அந்த இடம் சக்தி மிகுந்த இடங்களாக சித்தர்கள் கண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தையே வணங்கத்தகுந்த இடமாக மாற்றியிருக்கிறார்கள். அதற்கு ஒரு சக்தியை பிரதிஷ்டை செய்து அந்த சக்தியை அவர்களே வணங்கி காலப்போக்கில் அவர்கள் செல்லும் பொழுது நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள் என்பது என்னுடைய தாழ்மையான எண்ணம். அப்படி சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு தெய்வமாக இருக்கலாம் என்று என்னுடைய சின்ன எண்ணம். இந்த சித்தர்களும் பார்த்தீர்களானால் எங்கு பில்லி, சூன்யம், ஏவல், மதிமுக்கால் மந்திரங்கள் வேலை மற்றும் அனைத்து விதமான தீய சக்திகளையும் கட்டுப்படுத்தும் தெய்வமாக இந்த கொங்கரமேட்டு முனியப்பன் அமைந்திருக்கிறது என்பது சிறப்பிலும் சிறப்பு. அது சார்ந்த நிறைய தகவல்களை வரும் காலத்தில் பகிர்ந்து கொள்வோம். அந்த வகை நேற்றைய அல்லது கடந்த வானொலி இந்த காணொலியின் தொடர் தகவல்களாக தேவரடியான குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் தங்கள் வளமும் நலமும் பாதிக்கப்பட்டு வேதனைப்பட்ட பொழுது தேரில் ஏறி தேரோடு குளத்தில் இறங்கி இறந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. அதனுடைய தகவல்களை என்னுடைய தொடர்ச்சி இது. இந்த தேரை அப்படியே தற்கொலைக்கு பய ச சம்பந்தப்பட்ட அல்லது பயன்படுத்தப்பட்ட தேரை பார்த்ததாக இன்றும் வயதில் மூத்த முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இச்சம்பவம் நடந்து சுமார் நூற்றி ஐம்பது வருடங்கள் இருக்கலாம். ஆண் வாரிசுகள் அரசாள வேண்டும், பெண் வாரிசுகள் சீரழிந்து போக வேண்டும் எனவும் துத்திப்பாளையம் தத்தி குத்தி தலையெடுக்கும் செண்பகமாதேவி மண்மேடாக வேண்டும், இருகாலூர் காணியாளக்காரர்கள் கருவற்று போக வேண்டும் என்று சாபமிட்டதாக தெரிகிறது. காலப்போக்கில் போர்களாலும் இயற்கையின் சீற்றத்தாலும் ஆங்கிலேயனுடைய ஆட்சியாலும் பஞ்சத்தாலும் சிதைந்து அழிந்து பட்டணம் என்ற நிலை மாறி இன்று ஒரு சின்ன குக் கிராமம் என்ற பெயரிலேயே விளங்குகிறது. இருகாலூரில் மட்டும் அறுபது விதவை பெண்கள் வாழ்ந்ததாகவும் ரிஷிகள் நடமாட்டம் இருந்த பகுதியாக இவ்வூர் இருந்ததாகவும் தர்மகர்த்தா கந்தசாமி அவர்கள் கூறுவார். காலப்போக்கில் இவ்வூர் அழிந்தது உண்மை. பட்டினத்திற்கு உண்டான தகுதிகள் அனைத்தும் இவ்வூருக்கு உள்ளது என்பதை அடுத்து வரும் சில பதிவுகளில் காண்போம். புனுகு, சந்தனம் மாற்றுதல் அல்லது கிராம சாந்தி முதல் பூஜைக்கு தலைமையேற்று அன்றைய செலவுகள் தேவைப்பட்ட பொருள்கள் இளநீர், பால், தயிர், வெல்லம், பூ, புளி அனைத்து பொருள்களையும் வழங்கி சிறப்பித்த பெருமை அன்றும் இன்றும் ஜமீன்தார் மிட்டாதாரர்களையே சாரும் சாரும். இன்று திருவாளர்கள் பாலகிருஷ்ணன் நடுக்கவுண்டர் தோட்டம் இருகாலூர், திருமதி சிவகாமி அம்மாசி தோட்டம் இருகாலூர் அவர்களும் முதல் மரியாதையை முனீஸ்வரர்களுக்கு செலுத்தி வருகின்றனர். ஜமீன்தாரர்களின் பூஜையை முதல் பூஜையாக அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருள்மிகு காசி விஸ்வநாதர் அன்னை கற்பகாம்பிகை ஆலயமும் கரிய வரதராஜ பெருமாள் ஆலயமும் பண்ணை கிணத்தூரில் உள்ளது. கிருஷ்ணசாமி சிவாச்சாரியார் பரம்பரையினர் சிவனுக்கும் குணசேகர் ஐயர் வரதராஜ பெருமாள் ஆலயத்திற்கும் அர்ச்சகராக இதுவரை தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு மிகுந்த பட்டணத்திற்கு பெரிய மாரியம்மன், செல்லாண்டி, அத்தனூரம்மன் என்றும் சிறப்பான கிராம தேவதைகள் இருக்கும்போது காவல் தெய்வம் கட்டாயம் இருக்க வேண்டும். அவரே முத்துமுனீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். ஆதிகாலம் முதற்தொட்டே காவல் தெய்வங்கள் உண்டு என்பதற்கு சான்றாக சிலப்பதிகாரம் முதல் சிவபுராணம் வரை சான்றுகள் உள்ளது. சிவபெருமானுக்கும் இமயவரம்பன் மகள் பார்வதி தேவிக்கும் திருக்கைலாயத்தில் திருமணம் நடைபெற்ற போது வடபகுதி தாழ்ந்து விட்டது. தேவர்கள், முனிவர்கள், தேவதேவர்கள், ரிஷிகள், மனிதர்கள் எல்லாம் ஒரே இடத்தில் குவிந்ததால் மேற்படி நிலை ஏற்பட்டது. பூமியை சரி செய்ய சிவபெருமான் குருமுனி என்றழைக்கப்பட்ட அகத்திய முனிவரை தென் திசைக்கு செல்ல பணித்தார். அவர் வரும் வழியில் மக்களையும் முனிவர்களையும் துன்புறுத்திய அரக்கர்களையும் தீய சக்திகளையும் அகம்பாவம் மிக்கவர்களையும் தன் தவ வலிமையாலும் இறைவன் அருளாலும் நல்வழிப்படுத்தியும் தீயவைகளை தீயவைகளை அழித்து பக்தி நெறி பரப்பியதாக புராணங்கள் நிகழ்கின்றன. முனிவர்கள் காவல் அரணாகவும் மக்களுக்கு திகழ்ந்துள்ளனர். பொதிகை மலையில் தங்கி அவரும் அவரது சீடர்களும் மக்களுக்கு நல்வழியில் உபதேசமும் மூலிகை மூலமாக இறையருளும் பிணி தீர்த்தலும் செய்து வந்துள்ளனர். அவர் வாழ்ந்த பொதிகை மலையில் மக்கள் சிறப்பாக வழிபாடு செய்கின்றனர். இதிலிருந்து முனிவர்களுக்கும் மக்களுக்கும் பாதுகாவலாக காவல் தெய்வங்களாக இருந்து அருள்பா அருள்பாலித்து வந்தது தெரிய தெரிய வருகிறது. இளங்கோவடிகள் எழுதிய ஐம்பெரும் காப்பியமான சிலப்பதிகாரத்தில் காவிரி பூம்பட்டினத்திற்கு காவல் தெய்வமாக பகலில் நாளங்காடி பூதமும் இரவில் அள்ளங்காடி பூதமும் பட்டினத்தை காவல் புரிந்து வந்துள்ளதை நூல்கள் அடையாளம் காட்டுகின்றன. குற்றம் புரிந்தவர்களை தண்டித்துள்ளது. ஆகவே மக்களுக்கு சிறப்பாக வழிபாடு செய்து வந்துள்ளனர். கன்னிமார் என்ற தேவிகளும் இருந்ததாக இருந்ததற்கான ஆதாரமும் இருக்கிறது. கோவலன் கொலை செய்யப்பட்ட செய்தியை கனை கண்ணகி ஒற்றை சிலம்புடன் வருகிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவளின் தோற்றம் கண்டு அஞ்சிய காவலன் மன்னனிடம் வந்து அவள் தோற்றத்தை கூறும் பொழுது கன்னியர் இயல்வரில் இளையவளான காளியும் அல்ல என்று கூறி அப்படிப்பட்ட பெண் தங்களை தரிசிக்க வேண்டி கையில் ஒற்றைச் சிலம்புடன் அரண்மனை வாயிலில் நிற்கிறாள் என்று கூறுவதாக கூறியுள்ளார். சிவபெருமானுக்கு தொண்டு செய்த இந்திரன் மனைவி இந்திராணி தன்னை காத்துக்கொள்ள ராவணன் போன்ற அரக்கர்களும் நெருங்க முடியாத பூதகணத்தை இறைவன் அருளால் பெற்று தன்னை காப்பாற்றிக் கொண்டார்கள் என்பதும் வரலாறு இருக்கிறது. இதிலிருந்து பூதகணங்களும் சிவபெருமானின் அருளால் காவல் தெய்வங்களே என்று உணர முடிகிறது. இறைவன் அருள் பெற்ற தவமுனிவர்களுக்கு பணிபுரிய கன்னிமார்கள் இருந்திருக்கின்றனர். கன்னிமார்கள் அவர்கள் எளிதில் மனமிறங்கி உடனடியாக அருள் கொடுக்கும் தெய்வங்கள். மனதை நிலப்படுத்தி வணங்கும் போது பதினாறு செல்வங்களையும் கட்டாயம் கொடுப்பார்கள் என்று உணர முடிகிறது.
ஏழு கன்னிமார் தேவியார் என்று பார்க்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் மகேஸ்வரனின் மனைவி மகேஸ்வரி என்றும், பிரம்மாவின் மனைவி பிரம்மி என்றும், கௌமாரன் மனைவி கௌமாரி என்றும், வைஷ்ணவியின் மனைவி விஷ்ணுவின் மனைவி வைஷ்ணவி என்றும், வராகனின் மனைவி வரா வர வராகி என்றும், இந்திரனின் மனைவி இந்திராணி என்றும், யமனின் மனைவி யமினி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேற்பட்ட சக்திகளை கடும் தவத்தால் பெற்று தங்களுடன் தெய்வ சக்திகளாக வைத்து கொண்டவர்கள் முனிவர்கள். பலியிடுதல் இரக்கமற்ற ஒரு கொடூரமான செயலாக தோன்றுகிறது. ஆனால் மகாபாரதத்தில் அரவான் கல்ப களப்பலி என்ற ஒரு யுத்தம் தொடங்குவதற்கு முன்னே பீமன் தன் மகனை மகனான அரவானை பலி கொடுக்கின்றார் கிருஷ்ணனின் யோசனைப்படி. ராமாயணத்தில் தசரதன் புத்திர காமயாஸ்தி யாகம் செய்ய வேண்டி அல்லது செய்தபோது யானை குதிரைகளை பலியிட்டு யாகம் செய்த யாகம் செய்ததாகவும் புராணங்கள் சொல்லுகிறது. இன்று முருகன், ஈஸ்வரன், அம்மன் போன்ற தெய்வங்களின் தேர் நிலை பெறுவதற்கு முன் இடும்பன் பூசை செய்து பலியிடுவது வழக்கமாக இருக்கிறது. இப்படி பலியிடுவதற்கென்று ஒரு சில தகவல்கள் சம்பந்தப்பட்ட அல்லது வரைமுறை சம்பந்தப்பட்ட மற்றும் ஆச்சார அனுஷ்டானம் சம்பந்தப்பட்ட ஒரு வரையறைக்கு உட்பட்ட ஒருவித முறையோடு தான் பலி கொடுத்து வந்திருக்கிறார்கள் என்பது நினைக்கும் போது சற்று ஆச்சரியம் மேலோங்கி இருக்கிறது. ஆகவே மேற்படி பூஜைகளை அறவோர் என்று அழைக்கப்படும் அந்தணர்களும் முனிவர்களும் செய்துள்ளனர். இறைவனாகிய கிருஷ்ண பகவானே முன்னின்று நடத்தியுள்ளார் என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அல்லவா? சாதாரண மானிடர்களாகிய நம் எண்ணங்கள் நிறைவேறும் போது சாமிகளுக்கு பொங்கல் வைத்து கோழி ஆடு பலியிட்டு தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவது தவறில்லை என்று தோன்றுகிறது. திருவள்ளுவர் கொல்லாமை என்ற அதிகாரத்தில் கொல்லான் புழல் உண்ணான் உயிர்களை இம்சை செய்யாதவன் எல்லா உயிரும் வணங்கும் என்று கூறியுள்ளார். நம் மதகுருமார்கள் அன்பே சிவம் என்று எல்லா உயிரும் ஆண்டவனால் படைக்கப்பட்டது, உயிர் பலி பாவம் என்று உபதேசம் செய்துள்ளார். அது அவரவர்களின் எண்ணங்களின் வழி. திருக்காலத்தி ஈஸ்வரனுக்கு வனத்தில் தெரியும் வேடன் கொழுத்த மாமிசத்தை சுட்டு ருசி பார்த்து அதன் பின் இறைவனுக்கு படைத்தார். அதையும் ஐயன் அன்புடன் உண்டார் என்பதும் மோட்சமளித்தார் என்பதும் கூறுவது கண்ணப்ப நாயனார் புராணம். இறைவனின் வேண்டுதலின்படி தன் ஒரே மகன் மகனை பிள்ளை கரியாக்கி இறைவனுக்கு படைத்தார் என்பது சிறு தொண்டர் புராணம். பிள்ளையை அழைக்க உயிருடன் வந்ததாகவும் அதே சிறு தொண்டர் புராணத்திலேயே தகவலாக இருக்கிறது. ஆதிநாடகம் என்ற தெருக்கூத்தில் சிவபெருமானுக்கு காளை மாட்டின் பின்தொடையை சதையை அறிந்து சுட்டு படைத்துவிட்டு பின் அச்சதையை காளை மாட்டின் எடுத்த இடத்தில் வைக்க பழைய நிலையை அடையும் என்று ஒரு பிராமணரின் ஆசை நாயகி அடையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் ஒரு பிராமணனின் ஆசை நாயகி அக்கரியை கேட்க அவளின் சொல்லை தட்ட முடியாத பிராமணர் ஒரு துண்டு நறுக்கி வைத்து விட்டு ஒட்டி பார்க்க ஒட்டவில்லை. நமக்கு அது தேவையில்லை, சுவாமிக்கு மாமிசம் படையல் இடப்பட்டதற்கு இதுவும் ஒரு சான்று மற்றும் எடுத்துக்கொள்ளுவோர். ஒரு குருவி முட்டையிட்டு குஞ்சு பொரித்துள்ளது. வேடன் வலைவிரித்து பிடித்து விடுகிறான். குஞ்சின் நிலை என்னவாகும்? காத்திருங்கள், அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. இந்த காணொலியை காணும் உங்களுக்கு நம் கொங்குரமேட்டு முனியப்பனுடைய ஆதியந்தம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு எதுவாவது கிடைத்திருக்கும் பட்சத்தில் அல்லது உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும் பட்சத்தில் என்னுடைய அலைபேசிக்கு கண்டிப்பாக அழையுங்கள். அந்த தகவல்களையும் சேர்த்து வரக்கூடிய காலங்களில் காணொளிகளாக தருவோம். இது வந்து நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற தகவலை இன்று காலப்போக்கில் எதற்கு இந்த தெய்வத்தை வணங்குகிறோம் என்று தெரியாமலே நம் சந்ததியினர் சென்று கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கு ஒரு சின்ன தடையை ஏற்படுத்தி, ஏனென்றால் இன்று அலைபேசியில் காணொலி பார்ப்பதற்கென்று மக்கள் ஒதுக்குகிறார்கள். அப்பா அம்மாவை அல்லது நமக்கு உதவியவர்களை, நம் தெய்வங்களை நினைத்து பார்க்க நேரமில்லாத அளவுக்கு இந்த அலைபேசியும் வலைதளமும் இணையதளமும் மனிதர்களை கட்டுப்படுத்தி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது. அந்த வழியிலேயே நாம் தெய்வம் சார்ந்த தக தெய்வம் சார்ந்த தகவலையும் காணொலிகளாக கொடுத்து கூடுமான வகையில் நம் நண்பர்களுக்கும் கடந்து போன நம் உறவுகளுக்கும் நம்மை கடக்க போக உறவுகளுக்கும் வருங்கால உறவுகளுக்கும் இதை தெரியப்படுத்துவோம். சரி நண்பர்களே, மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் ராஜரத்தினம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போல் எய்த்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.